வணக்கம் கண்ணு, இது திருச்சி மண்ணுங்க. புதுசாக நம்ம பதிவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்க. வாங்க இன்றைய வகுப்புக்குள்ளே போகலாம். பக்கம் மூணுங்க. படம் பார்த்து கதை கூறுக அப்படின்ற ஒரு கதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். குட்டீஸ் எல்லாரும் தமிழ் புக்கில் பக்கம் மூணு எடுங்க. எடுத்துட்டிங்களா? அந்த படத்தை பாருங்க. என்னெல்லாம் தெரியுது உங்களுக்கு சொல்லுங்க. அணில் இருக்கா? ம் அப்புறம் மரம் இருக்கா? ஆ அடுத்து மரத்து மேலே நிறைய பழங்கள்லாம் இருக்கா? ஆ விலங்குகள்லாம் விளையாண்டுட்டு இருக்காங்களா மரத்துக்கு கீழே? ஆ கரெக்டுமா. சரி வாங்க, ஃபுல் கதை என்னன்னு நான் சொல்கிறேன், கேட்க தயாராக இருக்கீங்களா? வாங்க போகலாம் கதைக்குள்ளே. முதல் படத்தில் பாருங்க, அணில் ஏதோ ஒன்று சாப்பிடுதுங்க. சாப்பிட்டுட்டு அதனுடைய விதை இருக்குது பார்த்தீங்களா? அந்த விதையை மணலுக்குள்ளே நல்லா மண்ணை நோண்டி நல்லா பள்ளமாக நோண்டிட்டு அந்த விதையை போட்டு, அந்த சாப்பிட்ட அந்த விதையை போட்டு என்ன பண்ணிடுறாங்க, மண் அள்ளி போட்டு அணில் மூடி வச்சிருதுங்க. அதுக்கப்புறம் பாருங்களேன், மழை லைட்டாக தூறுதா? மழை தூறினோடனே அந்த மண் குவியலில் பாருங்க, குட்டியாக ஒரு செடி முளைச்சி வந்திருக்கு. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு பாருங்க, கொஞ்சம் பெருசாயிடுச்சு. அப்புறம் பாருங்களேன், ஒரு சின்ன மரமாகவே வந்துருச்சுங்க. அந்த விதை முளைத்து, அணில் வைத்த அந்த விதை முளைத்து ஒரு குட்டி மரம் வந்துருச்சு. அடுத்தது பாருங்க, அந்த மரம் நல்ல பெரிய மரமாக வளர்ந்துருச்சு. அதில் நிறைய பழங்கள்லாம் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. சரிங்களா? பழங்கள் நிறைய மரத்தில் இருக்கிறவும் பறவைகள்லாம் வந்து கொத்தி சாப்பிட்றாங்க அந்த பழங்களை. அது மட்டும் இல்லாமல் இந்த பறவைகள்லாம் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மரத்து மேலே வந்து கூடு கட்டி தங்கிக்கிறாங்கங்க. அது மட்டும் இல்லாமல் மரத்துக்கு கீழே நிறைய நிழல்கள்லாம் இருக்கா? அந்த நிழல்களில் விலங்குகள்லாம் வந்து ஜாலியாக விளையாடுறாங்க. விளையாடுறது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணுறாங்க, படுத்தும் ஓய்வு எடுத்துக்கிறாங்க. சரிங்களா? இப்போ இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம எல்லாரும் கண்டிப்பாக ஒரு குட்டி செடி வளர்க்கணும். சரிங்களா? ஒரு குட்டி செடி வளர்த்து வைக்கணும். அது மரமாக வரணும். நம்மளால் முடிஞ்ச ஒரு மரத்தை நம்ம வளர்க்கணும். சரிங்களா? இதுதான் இந்த கதை. கதைக்கு பொருத்தமான தலைப்பை எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த கதைக்கு பொருத்தமான தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மரம் வளர்ப்போம், இல்லைன்னா மரம் நடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த ஹெட்டிங்கில் தலைப்பு நீங்கள் எழுதிக்கோங்க குட்டீஸ். நம்ம மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திக்கலாமா? உங்கள் நண்பர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வையகம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.